இந்த ஃபேஸ் கவரிங்கை பொறுத்தவரையில ரெண்டு கருத்து இருக்கு மதுஹபுகள்லேயே, அதாவது இஸ்லாமிய சட்டத்திலே ரெண்டு வகையான கருத்து. ஒன்று, முகத்தை திறந்து உடுக்கிறது, இந்த மணிக்கட்டு கையை முகத்தை திறந்து உடுக்கிறது ஆகும் சொல்லி ஷாஃபி மதுஹபுல, ஹனஃபி மதுஹபுல, மாலிகி மதுஹபுல கருத்து. இந்த மூன்று மதுஹபுலையும் கருத்து. ஹம்பலி மதுஹபுல ஒரு சாரார், எல்லாரும் பண்ண ஒரு சாரார் முகத்தை மூடணும் மட்டும், இன்னொரு சாரார் முகத்தை திறக்கேழுமன்னு சொல்லு. சரியா? மிக பெரும்பாலான இமாம்கள கருத்துப்படி முகத்தை மூட தேவையில்லை, கையை முகத்தையும் திறக்கலாம். இது மிக பெரும்பாலான இமாம்கள கருத்து. சாபாக்கள் இருந்து தொடங்கி சாபாக்கள், தாபியங்கள், நாங்க பின்பற்றிய இமா மதுஹபுகளுடைய இமாம்கள் எல்லாரையும் கருத்து. பெரும்பாலான ஒரு சின்ன குரூப் தான் முகத்தை மூடணும்னு சொல்லும், மூடுறது கடமைன்னு சொல்லும். சரியா? அடுத்த இமாம்களை கடமைன்னு சொல்றது இல்ல, சுண்ணத்துன்னு சொல்றது. ஆகும், முகத்தை மூடுறது ஆகும். ஏன் அது சுண்ணத்துன்னு ஏன் சொல்லிக் கொள்ளையில சொல்லுவோம்? ஏனென்றா சாபி பெண்கள நிறைய பேர் முகத்தை மூடலன்னு ஆதாரம் சொல்லும். சுண்ணத்தை தானே செஞ்சுப்பாங்க, சாபி பெண்கள் மூடி, அப்ப சுண்ணத்தும் இல்லை அப்படின்னு சொல்றது ஒரு கருத்து. இப்படி ரெண்டு கருத்து. இந்த ரெண்டு கருத்துலையும் முகத்தை மூட தேவையில்லைன்றதுக்கு ஆதாரம் உண்மையில கூட. ஏன் கூட? குரான்ல இப்ப நான் ஆதாரம் என்ன சொல்ல போனா சரியா நேரம் போயிடும், இந்த லேசா சொல்லுவோமே. குரான்ல ஒலா யுபுதீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா மஹர மின்ஹா, அவர்கள் பெண்கள் தங்களுடைய அழகுகளில், பெண்கள் ஜீனாண்ட அழகு, தங்களுடைய அழகில் இயல்பாக வெளித்தெரிவது, இயல்பாக வெளித்தெரிவதை தவிர மற்றதையும் வெளியில் காட்டக்கூடாது. ஒலா யுபுதீன வெளியில் காட்டக்கூடாது. ஜீனத்தகுன்ன தங்களுடைய அழகுகளை, இல்ல தவிர மாமஹரமின் அதில் அந்த அழகில் இயல்பாக வெளித்தெரிவதை தவிர வேற எதையும் காட்டக்கூடாது. சரியா? என்றதுதான் இந்த ஆயத். இதுல வார பிரச்சனை என்ன தெரியுமா? இயல்பாக வெளித்தெருகின்ற அழகுன்னு நான் சொல்றேன், அந்த அழகில் இயல்பாக வெளித்தெரியும். சரியா? முகத்தை மூடி எல்லாத்தையும் மூடினா அழகுல வெளித்தெரிய ஏதாவது நீக்க அப்படிதான் வெளி தெரியும் மணி சொல்றது தெரியும் மணி சொல்றதுக்குதே. அவனுடைய அழகில் வெளித்தெரிவது இயல்பாக வெளித்தெரிவது தவிர மற்ற எல்லாம் மூடுமோன்று. இயல் இது சூரத்து நூறுல வரும். சூரத்து நூறு முப்பது அல்லது முப்பத்தோராவது வருஷம்.
அதுல அப்ப பெண்கள்ல ஏதோ ஒரு அழகு வெளியில தெரியும் இயல்பா சொல்றேன். முகத்தையும் மூடி எல்லாத்தையும் மூடினா ஒன்றுமே வெளில தெரியாது. அதுவும் கருப்பாட மூடினா அறவே ஒன்றுமே அப்படித்தானே. அப்ப இந்த ஆயத்து அப்ப என்ன சொல்லுவோம்னு விளங்கலாம் போய் ஒன்று சொல்லல, இந்த ஆயத்துக்கு விளக்கமே சொல்லலாம் போய். எனவே ஏதோ ஒன்று வெளியில தெரியுது, அப்படித்தானே? ஏதோ ஒன்று வெளியில தெரியுது, எதாயிக்கும். அப்ப நிறைய சஹாபாக்கண்ட கருத்து கையும் முகம், மணிக்கட்டு கையும் கை மண்டா மணிக்கட்டு கையும் முகம். சரியா? எனவே இந்த ஆயத்தை வச்சு அவங்க சொன்ன கருத்தை. பிறகு ரசூலுல்லாஹ்ட நிறைய ஹதீஸ்கள் உண்டு, உதாரணமா உண்டு. இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் வந்த நேரத்தில் ஒரு மெல்லிய புடவே உடுத்து கொண்டு வந்தார், மெல்லிய புடவே உடுத்து கொண்டு வந்தார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா அஸ்மா, அஸ்மா, பெண்கள் பருவ வயது அடைந்தால் இப்படி புடிச்சு காட்டினார், இந்த பகுதியும் கையில இந்த பகுதி மணிக்கட்டு கை முகம் தவிர வேற ஒன்றும் வெளில தெரியக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். சரியா? இந்த ஹதீஸ் அது நேரடி சனதின்படி, நேரடி அறிவிப்பாளர் வரிசையின்படி கொஞ்சம் பரவி. ஆனால் இது சம்பந்தமாக வந்திருக்கிற இன்னும் பல ஹதீஸ்களை திரட்டி பார்க்கும்போது இது பலமான ஹதீஸ். இது சம்பந்தமா வந்திருக்கிற இன்னும் ஹதீஸ்களை திரட்டி பார்க்கும்போது இது ஒரு பல பலமான ஹதீஸ். சரியா? இது இரண்டாவது ஆதாரம். மூணாவது ஆதாரம், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த ஒரு பெருநாள் தொழுகையின் போது, ஒரு பெருநாள் தொழுகையின் போது, இது புகாரில் வர ஹதீஸ், நான் சொல்ற புகாரில் வர இந்த ஒரு பெருநாள் தொழுகையின் போது உங்களுக்கு தெரியும் ரசூலுல்லாஹ் காலத்து பெருநாள் எப்படி தொழுகிறா கிரவுண்ட்ல, பள்ளியிலே இல்லை. கிரவுண்ட்ல எப்படி தொழுவாங்கன்னா ஆண்கள் முன்னுக்கு உட்கார்ந்து நிற்பாங்க, பின்னுக்கு பெண்கள் இருப்பாங்க. முழு ஊரும் வந்து திரண்டி ஒரு இடத்துல. சரியா? இப்ப இங்கே மாதிரி ஸ்பீக்கர் இல்லை தானே. இப்ப இங்க பேசினார் கொத்துபா இந்த தொழுவிச்சத்துக்கு பிறகு பேசினால் பெண்களுக்கு கேட்காது, தூரம் கேட்காது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு ஒரு முறை தொழுவிச்சுட்டு மொரா பேசினாங்க ஆண்களுக்கு. இப்ப பெண்களுக்கு கேட்காதே. திரும்ப பிலாலோட சேர்ந்து, பிலால் அதில் அவங்களோட சேர்ந்து பெண்கள் இருக்கிற துண்டு கிட்ட போனாங்க. கிட்ட போய் மறுக பேசி பேசி கடைசிக்கு தர்மம் செய்யுமாறு சொன்னாங்க. சரியா? அப்ப அதுல ஒரு பெண்ணும் கேள்வியும் கேட்டா. அதெல்லாம் இப்ப நீங்க வேற சொல்லிட்டு நீங்க தேவையில்ல. அப்ப அத அத பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை வர்ணிச்சார். அதாவது கேள்வி கேட்ட பெண்ணை சொன்னான். சரியா? கருப்பும் சிவப்பும் கலந்த இந்த முகத்தை உடைய பெண் எழுப்பி கேட்டேன். முகத்துல இந்த கண்ணை பாதி சொல்றது, கண்ணை பாதி கருப்பும் சிவப்பும் கலந்துருக்கு, அப்படியான ஒரு பெண் எழுப்பி கேட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன வழங்கு? முகத்தை மூடி முடிந்தா அப்படி வர்ணி கேளாவே, முகத்தை மூடிய யாருன்னு சொல்லு.
அதுல அத இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக அந்த புகாரில வர ஒரு ஹதீஸ் சொல்லும். சரியா? இந்த மாதிரி ரிவாயத்துகள் நிறைய இருக்கு, ஒன்று ரெண்டு அல்ல. கணம் இந்த மாதிரி ரிவாயத்துகள் ஒவ்வொரு ஆளும் கண்டு கண்டு சொன்னதெல்லாம் சொல்ற ரிவாயத்துகள் இருக்கு. சரியா? சரி, இன்னொன்னு சொல்லுவோமே, தூரம் போகாம குர்ஆன்ல சூரத்து இந்த சூரத்து நூறுலேயே தான் குர்ஆன்ல வரும், குல்லில் முஃமினீன, குல்லில் முஃமினீன, மூமினான ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அன் யகுத்து மின் அப்சாரி, அன் யகுத்து மின் அப்சாரி, அவருடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறு சொல்லுங்கள். மூமினான ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் அவருடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும். முகம் கை எல்லாமே மூடினா பார்வை எங்கே தாழ்த்துறார்? தாழ்த்து தாழ்த்தணுமா? பார்வையை தாழ்த்தோணும் எப்பண்டால் முகம் தெரிஞ்சா தான் தாழ்த்தணும், இல்லாட்டி தாழ்த்த வேண்டிய அவசியமே இல்லை, ஒன்றுமே தெரியாது. தாழ்த்துறேன்னு ஒன்று வரையல. அன் யகுத்து மின் அபுசாரிஹிம், தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். தாழ்த்தி கொள்ளட்டும் சொல்றதுக்கு கருத்தே இல்லை. முகத்தை பார்க்க இயலாட்டி, முகம் கையும் பார்க்க இயலாட்டி தாழ்த்துறன்றது கருத்துமே இல்லை. உங்களுக்கு எல்லாமே மூடி இருந்தா தாழ்த்த வேண்டிய அவசியம். சரியா? அந்த ஆயத்தும் மத தெளிவாக காட்டும். வேற கருத்து சொல்லல. அந்த ஆயத்து தாழ்த்துங்கன்னு சொல்றதுக்கு வேற ஒரு கருத்துமே சொல்லல.
அந்த காலத்துல வந்து எல்லாருமே முஸ்லீமா இருந்தாங்க. எல்லாரும் முஸ்லீமா இருந்தா தான் மூஞ்ச மூடி இருக்கும்.
வரங்க.
மத்த ஜாதி ஆளுகள்
ஆஹ் அது எங்க சிறுபான்மை தானே, பெரும்பான்மை அப்படி இல்லை.
அவங்க போகணுன்றது
இப்ப பாருங்க, பெரும்பான்மை சமூகத்துல நான் சிறுபான்மையை தான் உனக்கு அடிச்சேன். மதீனால நூத்துக்கு தொண்ணூத்தி சொச்சம் வீதம் அப்படியே முஸ்லீம், கொஞ்சம் பேர் தான் காசு. அப்ப பொதுவாக தேவையில்லை. இப்ப இது இப்படி ஆயிக்குது. ஏ அந்நிய பெண்கள் வருவார்கள், எனவே நீங்கள் முகத்தை தாழ்த்திக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை, பொதுவாக இல்லையா சொன்ன எல்லாருக்கும் பொதுவாக அது சொல்லல, இவங்களுக்கு தான் சொல்லல. அது ஒரு நாள் எல்லாருக்கும் பொதுவான ஆயத்து இது. ஒரு குறிப்பிட்ட இனத்தை பார்த்தா சொல்லி காபிர்களும் இருக்கிறார்கள், எனவே நீங்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் வந்திருக்கோம், நீங்க சொல்ற மாதிரி வந்திருக்கோம். அப்படி இல்லை, இது பொதுவா எல்லாருக்கும் எல்லாருக்கும் முன்னாலே தாழ்த்திக் கொள்ளுங்க ஒன்னா. சரியா? ரைட். திரும்ப அடுத்ததுக்கு வாங்களே. இமாம் நவவி சொல்றாரு. இமாம் நவவி ஷாஃபி மதத்தை சேர்ந்த ஒரு இமாம். அவர் சொல்றார், அந்த அவர் சொல்ற எப்படின்னா, தொழுகையின் போது பெண்கள் முகத்தை மறைக்க கூடாது, கூடாது அது தெரியுமா? கூடாது. திரும்ப ஹஜ்ஜின் போது மறைக்க கூடாது, மறைக்கலுமா? மறைக்க கூடாது. கையையும் மூடக்கூடாது. சரியா? இப்ப வா, முகத்தையும் கையையும் மூடுறது வாஜிபா இருந்தால், அல்லது முகத்தையும் கையையும் திறக்கிறது ஹராமாக இருந்தா ஹராத்தை அனுமதிக்கலுமா திறக்கிறதுக்கு? ஒரு நாள் அதுவும் தொழுகையில ஒரு வணக்கம். ஹராத்த ஹராமான உண்ட துறக்கணும் வைக்கலுமா? எங்கேயா இருந்தாலும் ஹராம் தானே. முகத்தையும் கையை மூடுறது துறக்கிறது ஹராம், அந்த அடுத்த குரூப்ல கருத்துப்படி. அல்லது முகத்தையும் கையை மூடுறது வாஜிப், வாஜிபை இல்லாம ஆக்கலுமா? அப்படி எங்கேயாவது ஒரு சட்டம் ஒண்ணு காட்டுமா? ஒரு இடத்துல வாஜிப்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல இல்ல ஆகும்னு சொல்றது, ஹராம்னு சொல்லிட்டு இன்னும் ஹராத்தை அனுமதிச்சு விட்டுறது இயலுமா? அதுவும் ஒரு இடத்துல பெரிய ஒரு இடத்துல, எது ஹஜ்ஜின்ற அவ்வளவு பேரும் கூடி இருக்கிறது. ஒரு ரெண்டு பேரும் கூடியிருந்தா வேற விஷயம், முழு சமூகம் கூடி ஒரே ஆண்களும் பெண்களும் போற வார இடம். எந்த அளவுக்குன்னா நிப்பாட்டிக்குள்ள போற இல்லை, வரிசையில நிப்பாட்டிக்கொள்ள கூட இல்லை. ரசூலுல்லாஹ் காலத்துல அப்படித்தான் பெரிய ஒரு சனம் ஒண்ணு வந்து சேரும், ஆயிரக்கணக்கான ஆட்கள் அப்படித்தானே. அந்த இடத்துல திறந்து விட்டார், அங்கதான் மூட சொல்லும் சரியா பாருங்க. இது அங்க துறவங்கன்னு கட்டாயப்படும். எனவே கட்டாயப்படுத்தாத இப்படி சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, தேவைப்பட்டா திறந்து சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. இது அப்படி சொல்லி கட்டாயமா திறந்தாகும், அப்படியே இல்லையா? இதே காட்டுது ஹராம் இல்லை, அப்படித்தானே? வாஜிப் இல்லைன்னு காட்டு. இமாம் நவவி சொல்றாரு, இது வாஜிப் இல்லைன்னு காட்டு. முதலாவது ஆதாரம் என்னன்னா, துறக்கேழு மண்டு தொழுகையிலே துறக்க வேணும், துறக்க ஏழு மண்டல் துறக்க வேணும் என்று தொழுகையிலையும் ஹஜ்ஜிலையும் சொல்லும் வாஜிபா. துறக்கிறத தொழுகையிலையும் இதிலையும் வாஜிபாக்கு காட்டு. சரியா? இப்படி ஒரு தொகை இன்னும் இருக்குது, இதுல இன்னும் இருக்குது, குர்ஆன்ல இன்னும் இருக்குது. உதாரணமாக இன்னொன்னு சொல்றேனே, கடைசியா எல்லாரும் சொல்லுவோம், இன்னும் நீக்கி நிறைய உதாரணத்துக்கு சொல்றேன். சூரத்துல் அஹ்ஸாப்ல ஒரு ஆயத்து வரும். ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்லுவார், யா அய்யுஹன் நபி, நபியே, நீங்கள் உங்களோட பெண்களை மாற்றிக்கொள்ளவும் கூடாது, விவாக இன்னொரு பெண்ணை முடிக்கவும் கூடாது. இது போறோம், இந்த ஒன்பது பேர் இருக்கிறாங்க தானே, இது போற இவங்களை மாற்றம் இல்லை, மாற்றம் விளங்குதா? தலாக் சொல்லிட்டு இன்னொரு ஆளை முடிக்கும், அதே புதுசா இன்னொரு ஆளை முடிக்கவும் கூடாது. வலவ் அஜபக ஹுஸ்னுஹும், இதுதான் இந்த ஆயத். வலவ் அஜபக, அடுத்த பெண்களின் அழகு உங்களை கவர்ந்தாலும் கூட. பாருங்க, நீங்க உங்களோட பெண்களை தலாக் சொல்லி மாற்றிக்கொள்ளவும் கூட, இன்னொரு ஆளை முடிக்கவும் கூடாது, புதுசா ஒரு ஆளை முடிக்கவும் கூடாது. அந்த அடுத்த பெண்களின் அழகு உங்களை கவர்ந்த போதிலும் கூட. இப்படி சொல்லே அழகு என்கிற ரசூலுல்லாஹ் தெரியும், மூடிட்டு போகும் தெரியுமா? சொல்லுங்க, தெரியுமா? தெரியல. வலவ் அஜபக ஹுஸ்னுஹும், அடுத்த பெண்களின் அழகு உங்களுக்கு திருப்தியை தந்த போதிலும் அல்லது கவர்ச்சியை தந்த போதிலும் மாற்றிக்கொள்ளவும். அப்ப அறிஞ்சு வளர்த்தேனா அடுத்த பெண்கள் அழகு விளங்கும்.
முகம் கை தெரியுதுனால விளக்கம். முகத்தையும் கையை மூடிண்டே போனா எந்த நேரம் ரசூல்லாட்ட போற நேரமெல்லாம் முகத்தையும் கையை மூடி திரை ஒன்று போட்டு திரையெல்லாம் நடந்திருந்தா ரசூல்லா தெரிய சான்ஸ் இல்லையா? யாரை தெரிஞ்சிருக்க மாட்டா, தண்ட மனைவி மாறி தண்ட மஹரமியத்தான ஆட்களை மட்டும் தெரிஞ்சு மருத்துவர்களும் தெரிஞ்சிருக்காங்க. அப்ப எனவே இந்த சொல்லுக்கு கருத்து இல்லாம போயிருக்கும் குர்ஆன். அவ்வளவு அஜபக்க ஹுஸ்னுஹுன் கருத்து இல்லாம போயிருக்கும். உங்களுடைய அழகு உங்களுக்கு திருப்தியை தந்த போதிலும் அல்லது கவர்ச்சியாக இருந்த போதிலும் உங்களை கவர்ந்த போதிலும் உங்களுக்கு மாற்றிக்கொள்ளும். தெளிவான ஒரு ஆயத்து இந்த கருத்து சொல்லு இல்ல. இப்படி இன்னும் பலரும் சொல்லு. நான் இப்ப எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தா அதுக்கு ஒரு தனி பாடம் தேவைப்படும். இதோட டைம் முடிஞ்சு ஆகிக்கும். இப்ப நாங்க இதை முடிப்போம். இப்படி கணம் ஆதாரம் சொல்லிடும் இந்த கருத்து சொல்லு. சரியா? சிறுபான்மை நாடுகள்ல இதுல நாங்க மிச்சம் கவனமா இருக்கோம். இப்ப நான் சொல்லல முகத்தை மூன்றாக்கள் முகத்தை துறவுன்னு சொல்லல, நீங்க கவனம் விலை கொள்றோம். இளையா விலை கொள்ளாங்க கடைசியில முகத்தை மூடி நிற்கிறார்கள், மூடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் மூடாம இருக்கிறது பாவம் நினைச்சு கொள்ளவா, மூடாம இருக்கிற ஒரு குற்றம் பாவம் நினைச்சு கொள்ளவானா? ஏன்னா அதுக்கு ஆதாரங்கள் கூட, அதுக்கான ஆதாரங்கள் கூட, அது சொன்ன இமாம்களும் கூட.